உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் 2025 வருடத்தில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு பகவான் ஃபர்ஸ்ட் குரு பகவானை நாம் பார்க்கலாம். உங்களுக்கு 9இல் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. பட் அந்த குரு உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு யோககாரகன் சனி பகவான் தான். குரு பகவான் உங்களுக்கு 3 6க்கு அதிபதி தான். அப்போது யோககாரகன் உங்களுக்கு யோக நிலையில் தான் இருக்கார். ஏன்னா அவர் மீனத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த அருமையான அமைப்பு. நான் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த சனி பகவான் இங்கே இருக்கிற வரைக்குமே உங்கள் காலம் இது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஒன்று. ரெண்டாவது, எப்பவுமே உங்களுக்கு குரு பகவான் 3 6க்கு அதிபதி, 3 6க்கு அதிபதி சுபஸ்தானத்தில் போய் நிற்கும் பொழுது அந்த சுப பலத்தை கெடுத்துருவார். அப்போ என்ன நடக்கும்? கடந்த காலகட்டங்களில் அதாவது உங்களுக்கு தந்தை சார்ந்த ரீதியில் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் அவர்களது ஆரோக்கிய ரீதியிலையும் சிலர் இழப்பை சந்திக்கக்கூடிய சூழலையும் உண்டாக்கக்கூடிய பவர் அந்த இடத்துல உண்டு. ப்ளஸ் அந்த குரு பகவான் உங்களுக்கு 3 6க்கு அதிபதின்றதுனால அப்பேற்பட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ அதிசார பயிற்சி பெற்று அவர் புதன் வீட்டில் இருந்தவர் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிசாரம் பயிற்சி முடிஞ்சு மீண்டும் வக்கர நிலை பெற்று அவர் 9ஆம் வீட்டுக்கு வரார். அப்போது அவர் செய்யக்கூடிய வேலைகளை தன் நிலை மாறி இயல்பு நிலைக்கு மாறாக செய்யக்கூடிய வேலைகள் தான் வக்கர நிலை. அவர் தன் நிலை மாறக்கூடிய ஒரு சூழல். அப்போது இந்த குரு பகவான் இதற்கு முன் உங்களுக்கு நெகட்டிவான சில வேலைகள் செய்திருந்தாலும் இப்போ வக்கர நிலை அடைஞ்சதனுடைய எஃபெக்ட் உங்களுக்கு 100% அவங்க பெரிய லெவலில் ஒரு பாசிட்டிவாக தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல உருவாகிடும். அப்போது உங்களுக்கு அந்த 9ஆம் வீட்டிலே 6ஆம் அதிபதியினுடைய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள், அதே நேரத்தில் நோய், ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் ப்ளஸ் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இந்த மூன்றையும் விளக்கி உடைச்சி உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்கக்கூடிய ஒரு நிலையில் இப்போ குரு நிற்கிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான அமைப்பு. இதையும் தாண்டி இதில் ஒரு நல்ல ஆக்டிவேஷன் எங்கே உருவாக்குதுன்னா டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து தான் இந்த அமைப்பு. அந்த 5ஆம் தேதி வரைக்குமே சற்று ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடந்த ஒரு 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 மாதமாகவே நீங்கள் வந்து சில மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைகள் இங்கே இருந்திருக்கும். பட் இன்னும் அந்த டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்குமே சற்று கவனத்துடன் செயல்படணும். 5ஆம் தேதிக்கு மேலே 6ஆம் தேதி தான் அவர் வந்து மிதுனத்திற்கு மீண்டும் குரு வருகிறார். அப்போது அவர் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான நிலையில் உங்களுக்கு பாசிட்டிவான வக்கர நிலை அடைகிறார். அதனுடன் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே குரு வீட்டில் புதன் நிற்கிறார். புதனும் குருவும் நேர்கோட்டில் பார்க்குறாங்க. அப்போது இந்த புதன் இருக்கிற வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு புதன் வீட்டில் நின்று, புதன் குரு வீட்டில் நின்று டைரக்டாக பார்க்குறாங்க. இவர்களுடன் இணையக்கூடிய கிரகம் யாருன்னா உங்கள் லாபஸ்தானாதிபதி சூரியனும் உங்களுடைய தனம் ப்ளஸ் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாயும் இணைங்கிறாங்க. அவர்களுக்கும் குரு பார்வை கிடைக்குது. அப்போ எவ்வளோ பெரிய பாசிட்டிவ். ஏற்கனவே துலாம் ராசி அன்பர்கள் வந்து ஆன்மீக தெய்வ சிந்தனை நாட்டம் உடையவர்கள், பொது பணி துறை ரீதியில் பல நல்லதை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, பல நல்ல அமைவுகளை உருவாக்கி அதனுடைய புண்ணியங்களையும் அந்த தெய்வ அனுகூலங்களையும் அடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய முழு பிரகாசமும் கிடைக்காத அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களினுடைய தடைகள் இருந்தது. இப்போ முழுமையான தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போது இந்த பலமான காலகட்டங்கள் எப்போ உருவாகுது அப்படின்றத நம்ம பார்த்தோன்னா, ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நடக்கிறது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப ரீதியில் பலம் பெறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ண போகிறீங்க. 7ஆம் வீட்டிற்கு அதிபதின்றது மனைவி ப்ளஸ் நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய பலம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி இணையக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக சொல்லணும்னா துலாம் ராசி என்பர்கள் ஒருத்தர் மேலே அன்பையோ பாசமோ நம்பிக்கையோ வச்சுட்டிங்கன்னா முழுசாக வச்சிருவீங்க. அப்படி வச்சு இவங்க தான் எல்லாம் நினச்ச அவர்கள் உங்களை விட்டு விலகி போனவங்க, பிடிச்சவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க வந்து சேரக்கூடிய காலமாக அந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. அப்போது அதற்குரிய மூமெண்ட்டை உருவாக்குங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிடும். அடுத்தது வேலையில் நான் சேஞ்சஸ் உண்டாக்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க 15ஆம் தேதிக்கு மேலே ப்ளஸ் அது இந்த மாதம் முடிகிற வரைக்குமே, டிசம்பர் அதாவது 2025 முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இடம் மாற்றங்கள் உண்டாக்கும்னு நினச்சா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி போல்டாக செயல்படலாம். அதே நேரத்தில் தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா யோசிக்க வேண்டாம், தொடங்கிடலாம். ஒரு நல்ல காலம் அது. அடுத்தது நீங்கள் திருமண முயற்சிகள் எடுத்து ரொம்ப தட்டி தட்டி போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிறைய அவமானங்களை சந்திச்சாச்சு, கூடி வந்து கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்க. அந்த 15 to 30 அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை கொடுத்துரும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு கூட உடன்பிறப்புகள், கூட பிறந்தவர்களுடைய சப்போர்ட், சகாயம் எப்போ கிடைக்கும்னா அந்த மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய புதன் ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் சூரியன் இவர்களால் குரு பார்வை அடையும் பொழுது உடன்பிறப்புகளுக்கு சகோதரியோ சகோதரனோ திருமணம் ஆகலைன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய சொத்துக்கள் பிரிக்க முடியல, இப்போ நாம் அமைக்கலாமா நினைச்சீங்கன்னா 100% இது அதற்கு சாதகமான ஒரு காலநிலை. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்றாம் இடம்ன்றது என்ன? வெற்றி, தைரியம், துணிச்சல், சகாயம், சப்போர்ட்டுகள். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க 100 பேர் இருக்கலாம், பட் உங்களோட நெருங்கி இருக்கிறவங்க 10 பேர் இருக்கலாம் நண்பர்கள். பட் 10 பேர் உங்களுக்கு வந்து நல்லது செஞ்சிருவாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஓரிரு ஆட்களால் உங்களுடைய நண்பர்களாலேயோ உங்கள் பழக்க வழக்க ரீதியிலேயோ திடீர் சுப செய்திகள் உங்கள் காதுக்கு வந்து அதை பெரிய லெவலுக்கு ரீச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அதே நேரத்தில் 3 அந்த இடம்ன்றது வந்து 12ஆம் பாவாதிபதி அங்கே போய் நிற்கிறாரு. ப்ளஸ் அஷ்டமாதிபதி, உங்களுடைய அஷ்டமாதிபதியினுடைய நிலையும் பலம் பெறுகிறது. அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். ஆல்ரெடி வெளிநாட்டிலே நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இத்தனை நாட்களாக நடந்த நெகட்டிவ்களை தூக்கி போட்டுட்டு பாசிட்டிவான ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறோம், இழந்ததை மீண்டும் நாம் அடைய போகிறோன்ற நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. 100% சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இது உங்களுக்குரிய காலம். அடுத்தது இந்த துலாம் ராசி என்பர்கள் பிள்ளைகளுக்காக பார்த்து பார்த்து செய்த 3 விதமான விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒன்று, அவர்களுக்கு வந்து பார்க்கும்போது எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த எஜுகேஷன்றது கல்வி சார்ந்த ரீதிக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் செயல்படுத்தியிருப்பீங்க. ஒன்று, நீங்கள் சொல்கிற இலக்குக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அவர்கள் சொன்ன இலக்கு நோக்கி போயும் அவர்களுடைய எஃபோர்ட் இல்லாமல் இருக்கும். பட் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ரிசல்ட்டோ அவர்கள்கிட்ட நல்ல ஒரு ஸ்பீடோ ஒரு ஆக்டிவான ஒரு நிலை இல்லையே, எல்லாத்துலேயும் டவுனாக இருக்கிறாங்க, நல்ல படிப்பு ரீதியிலையும் எல்லாத்துலேயும் ரொம்ப டவுனாக இருக்கிறாங்க, செயற்கை சிநேகிதங்களால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் உண்டாகியிருக்கேன்ற ஸ்டேஜ் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருந்திருக்கும். அடுத்தது ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய திருமண வாழ்க்கை. அந்த திருமண வாழ்க்கையை பார்த்து பார்த்து செய்து அந்த வாழ்க்கையை இன்னைக்கு பெரும் பிரச்சனைகளுக்கு ஆளாயிடுச்சுன்னு நினைக்கக்கூடிய நிலைமை, ப்ளஸ் திருமண முயற்சிகள் தடையாகிறது. அப்போது இந்த இலக்கு இரண்டாவது ஸ்டேஜில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலை.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். தேர்டு, மூன்றாவது ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்காக வேலைக்காக உண்டான ரிஸ்க் எடுத்து செலவு பண்ணியும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. ப்ளஸ் தொழில் சார்ந்த ரீதியில் போட்ட எஃபோர்ட் எதையும் எடுக்க முடியல, லாஸ், ப்ளஸ் இது பெரிய லெவலில் பிரச்சனையை உருவாக்கிடுச்சு அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல். அப்போது இந்த ஸ்டேஜ், அதாவது உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைமைகள் இருந்திருக்கும். அப்போது இங்கே என்னென்னா என்ன ஒரு விஷயம்னா, உங்களுடைய ராசியினுடைய ஐந்தாம் அதிபதி தான் சனி பகவான். அவர் யோக நிலையில் இருக்கார். இந்த யோக நிலையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிற்கு அதிபதி தான் இப்போ நான் வக்கர நிலை பெறுகிறார்னு சொன்னேன். அந்த வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு பார்வை டைரக்டாக உங்களுடைய அந்த மூன்றாம் பாவத்தில் விழும் பொழுது பிள்ளைகளுக்குரிய பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க. பிள்ளைகள் சார்ந்த எல்லா விதத்தையுமே அவர்களை பேலன்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஸ்டேஜில் உட்கார வைக்கக்கூடிய அருமையான மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் போடுற எஃபர்ட் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய கிளாரிட்டியாக உங்களுடைய மைண்டு வேலை செய்யும். நீங்கள் எந்த துறையில் இறங்கி நின்னாலும் அந்த இடத்துல உங்களுக்கும் ஒரு தேஜஸ் உருவாகும். ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு ஆளுமை திறன் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது இங்கே உண்மை. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த 3 6ஆம் அதிபதி வந்து வக்கர நிலை பெறுவது நல்லது. அந்த 3 6ன்றது மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதி. அப்போது நெகட்டிவ் சார்ந்த வீட்டிற்கு அதிபதிகள் ஒரு ஒரு மோசமான ஒரு வக்கர நிலையை சுழலும் பொழுது அது என்ன நடக்கும்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து எதிர்பாராத வித ஒரு சில திருப்பங்கள் உருவாகிடும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சடன் டேர்னிங்கிறத விட சடனாக ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்குண்டான பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். சில முக்கிய இடங்களில் நீங்கள் போய் முன்னோடிய நின்று தலைமை தாங்கி செயல்படக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். இழந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் தொழில் ரீதியில் எப்பேற்பட்டவங்கன்னா தொழில் இறங்குறீங்கன்னா உங்கள் லாபத்தை மட்டும் கணக்கு போட மாட்டீங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இறங்குறீங்கன்னா உங்களோட இருக்கிறவங்களையும் பார்ப்பீங்க, வேலையும் பார்ப்பீங்க, எல்லாத்தையும் பாகுபட்சம் இல்லாமல் செய்யக்கூடியவங்க. இப்படி கடந்த காலகட்டங்களில் இறங்கி செய்து கடைசியில் இன்னைக்கு உங்களோடு இருந்தவங்க நல்லா நடஞ்சது தான் மிச்சம். இன்றைக்கி அவங்க ஸ்டாண்டர்ட் ஆகிட்டாங்க, உங்களை பகடக்காயை பயன்படுத்திட்டாங்கன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். பட் இப்போ நீங்கள் வெறுங்கையோடு வெளியில் வரக்கூடிய நிலைமையும், ப்ளஸ் நீங்கள் புதுசாக தொடங்கிய தொழில் கூட உங்களுக்கு கை கொடுக்காத ஒரு நிலை, மன உளைச்சல் இருந்திருக்கலாம். பட் அதிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி தரக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. இதனுடன் வேலையில் இடமாற்றங்கள் அமையணும்னு நினச்சா சடனாக அமையறதுக்கு உண்டான நேரம் தான். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே வேலையை விட்டு வெளியில் போயிடணும்னு நினச்சவங்களுக்கு எதிரில் மீண்டும் அந்த இடத்துல நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணி பதிலடி தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் பலமான காலகட்டங்கள், ப்ரமோஷனுக்குரிய சுபகாரியம் மேன்மைகள் அடைய, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கிறது, அதுவும் வீடு மண் மனை சார்ந்த விஷயங்களை அடையிறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது.
நல்ல பலமான ரீதியில் உங்களுடைய முயற்சிகளை செயல்படுத்துங்க. நல்ல ரிசல்ட்டை சந்திப்பீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சாரத்தில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பாக இருக்குது, சர்வாச வர்க்க பரல்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, திசா புத்திகள் எப்படி இருக்குன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜாதகத்தை பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு தோல்வியை தழுவாமல் வெற்றிப்படிகளாக மாறும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல மேன்மைகள் அளிக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.